எனக்கு வயசு இப்போ 84. என் பேர் selvakani. நாங்கள் இங்கே வந்து ஒரு 30-40 வருஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து நான் இட்லி கடை வச்சு 24 வருஷம் ஆகுது. இந்த இட்லி கடையிலே தான் இருந்து எல்லா வேலையும் பார்க்கேன். எங்கள் மருமகன் இறந்து போனாவ, அது இறந்து 24 வருஷம் ஆகுது. குழந்தையெல்லாம் சின்ன சின்ன குழந்தைய, அதனால் பிள்ளைகளை வளர்க்குறதுக்காக நாங்கள் இருந்து இந்த கடையை போட்டு இட்லி கடையாக வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வியாபாரம் நடக்கும். 80 ரூபாய்க்கு தான் வியாபாரம் நடக்கும். அதில் இருந்தே பெருகி பெருகி இன்னைக்கு கடவுள் கிருபையில் நல்லா இருக்கும். எங்களுக்கு ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலியில் திசையன் விளைன்னு ஒரு ஊர். திசையன் விலை தான் எங்கள் ஊர். நான் வந்து ஒரு 30 வருஷம் 35 வருஷம் இருக்கும். பிள்ளைகள்லாம் வந்து இருந்துட்டுங்க. எல்லா பிள்ளைகளுக்கு எனக்கு 3 பையன் 3 பொண்ணு, எல்லாருமே இங்கே இருந்தாவ. அப்போ அப்புறம் நான் மட்டும்தான் அங்கே இருந்தேன். நானும் ஒரு பொட்டு பிள்ளையும் தான் அங்கே இருந்தோம். அங்கே தனியாக அம்மா இருக்காண்டா, நாங்கள் எல்லாருமே அங்கே இருக்கிறோம், வந்துருமான்னு கூட்டிகிட்டு வந்துட்டானுவ. கூட்டிகிட்டு வந்து பையன் வீட்டில் தான் இருந்தேன். பையன் வீட்டில் இருக்கும்போது தான் இப்படி மருமகன் இறந்துட்டாங்க. பிறகு மருமகன் இறந்தோடனே இங்கே வந்து நாங்கள் தாயும் தகப்பனும் என் மகளோடு இருந்து, என் மகளுக்கு 3 குழந்தை, ஒரு பையன் 2 பொண்ணு, எல்லாம் 1 வயசு 2 வயசு பிள்ளை, சின்ன பிள்ளைகள். அதுகளை வளர்க்குறதுக்காக தான் இங்கே வந்து கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி எல்லோரும் வளர்ந்து ஆளாகி கல்யாணம் முடிஞ்சு எல்லோரும் நல்லா ஆயிட்டாங்க.